வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, மதுரையிலிருந்து பெங்களூருக்கு செவ்வாய்க்கிழமை தவிர எல்லா நாட்களுமே வந்தே பாரத் ரயிலானது இயங்குகிறது. காலையில் 5:15க்கு புறப்படக்கூடிய இந்த ரயிலானது திண்டுக்கல், சேலம், கரூர், நாமக்கல் வழியாக செல்கிறது பெங்களூருக்கு. உண்மையிலே நாமக்கல்ல இந்த ரயில் நின்று செல்வதனால நிறைய பலன்கள் அப்படிங்கிறது இருக்கிறது, நிறைய மக்கள் பயன்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, 5:15க்கு இந்த ட்ரெயின் ரெகுலராக கிளம்புறது அப்படிங்கிறது தான் பிரச்சனை. 5:15க்கு கிளம்பக்கூடிய இந்த ரயில் ஒரு 1.75 மணி நேரம் தாமதமாக 7 மணிக்கு கிளம்புனா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான் மதுரை பகுதி மக்களினுடைய நோக்கமாக இருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா, 5:15க்கு கிளம்புறதுனால நிச்சயமாக இந்த ட்ரெயினை பிடிக்கிறதுக்கு ரொம்ப அவசர அவசரமாக கிளம்பி வர வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. இதே நிலை நீடித்தால் ஒருவேளை இதற்கான வரவேற்பு கோயம்புத்தூர் பெங்களூர் வந்தே பாரத்தை போல குறைய வாய்ப்பு இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் பேசப்படுகிறது. இப்படி கிளம்பக்கூடிய இந்த ரயில் 1 மணிக்கு அங்கே போகுது, ஆனால் 1:30க்கே ரிட்டன் கிளம்பி 9:45க்கு வந்துடுது. 9:45க்கு வரக்கூடிய இந்த ரயிலை நைட்டு 11, 11:15க்கு வந்தாலும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி மாற்றினாங்க அப்படின்னா, காலையில் 7 மணிக்கு கிளம்புனாங்க அப்படின்னா நிச்சயமாக ஒரு 2, 2:30க்கு அங்கே போய் சேர வாய்ப்பு இருக்கிறது. 3 மணிக்கு கிளம்பி 11 மணிக்கு மேலே மதுரைக்கு வர மாதிரி இருந்தது அப்படின்னா அதிகப்படியான பயணிகள் இன்னும் பயணிக்கிறதற்கு வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பகல் நேரத்தில் பெங்களூருக்கு இருக்கக்கூடிய ஒரு ரயிலாக இந்த ரயில் இருப்பதனால அதிகப்படியான மக்கள் நிச்சயமாக இதை பயன்படுத்துவார்கள் அப்படிங்கிறத ரயில்வே நிர்வாகம் கருத்தில் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் மதுரை திண்டுக்கல் சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடிய மக்களினுடைய கோரிக்கையாக இருக்கிறது. இந்த கோரிக்கையை நிச்சயமாக ரயில்வே நிர்வாகம் பரிசீலனை செய்து நல்ல ஒரு முடிவை எடுக்கணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய எண்ணமாக இருக்கிறது. நிச்சயமாக அது நிறைவேறும் அப்படிங்கிற நம்பிக்கையும் நமக்கு இருக்கிறது. இந்த வீடியோவில் நம்ம கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாக இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேர வேண்டும். அதனால் இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள் உடனுக்குடன் நம்ம சேனலில் வர இருக்கிறது. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்னும் பல ரயில்வே அப்டேட்டுகள் உடனுக்குடன் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம சேனலோட நீங்கள் இணைந்திருங்கள். அடுத்து வேறு ஒரு ரயில்வே இன்ஃபர்மேஷனோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.